அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் astrologer ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி பகவானை பத்தி தான் பார்க்க போறோங்க. சனி திசையை பத்தி தான் பார்க்க போறோம். பத்தொன்பது வருடம் எந்தெந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. அதாவது ஒண்ணுமே இல்லாத நிலைமையில இருந்து அவங்க கோடீஸ்வர யோகத்துக்கு வரக்கூடிய எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இது அமோகமா இருக்க போகுது இந்த சனி திசை அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப சனி பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள்னு எடுக்கும்போது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரமே சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். பொதுவாவே சனி பகவான் அப்படின்றது நீதிமான், கர்மகாரங்கன்னு சொல்லுவோம். ஒருவருக்கு சனி திசை பத்தொன்பது வருடம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த டைம்ல இவங்க வந்து கரெக்டா நீதி நேர்மையா நடந்துக்கணுங்க. அது இவங்களோட தொழில் விஷயமாகட்டும், வீட்டு பொறுப்புகளாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நேர்மையா நடந்துகிட்டாங்க அப்படின்னா சனி திசை மிக அற்புதமா வேலை செய்யும். அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும்னு சொல்லலாம். அதுல ஏதாவது தவறுகள் பண்ணி ஏதாவது சிக்கல்கள்ல மாட்டி அந்த டைம்ல வந்து பேர் கெடுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு சனி திசையில. ஏன்னா பொதுவா எல்லாரும் பார்க்கணும், எனக்கு குரு தசை வந்தா பரவாயில்ல, ஜென்ரலாவே எல்லாருமே கேக்குறீங்க குரு தசை வரும்போது நிறைய ச சம்பாதிக்கிறோம், நாங்க செட்டில் ஆகுறோம் அப்படின்னு. அப்புறம் எல்லாருக்குமே குரு தசை நல்லா இருக்கும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, அமர்ந்து இருக்காரு, உங்களுக்கு வந்து யோகரா இருக்காரா இல்ல அவயோகியா இருக்காரா, அவர் எதுல திதி சூன்யத்துல போய் மாட்டிருக்காரா இல்ல முடக்குல மாட்டிருக்காரா அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்க்கணும். ஏன்னா உங்க லக்னத்துக்கு அவர் சுபரா அப்படின்றத நம்ம பார்த்தாதான் நம்ம வந்து குரு பகவான் குருதசை நடக்கும்போது உங்களுக்கு அது யோகத்தை கொடுப்பாரா இல்ல ஆஹ் பிரச்சனைகள் பண்ணுவாரா அப்படின்றது தெரியும். ஏன்னா நிறைய பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு தசையில பிரச்சனைகள் வந்த ஜாதகமும் நிறைய இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமா நீங்க வந்து இந்த குருதசை நல்லா இருக்கு அப்படின்றது எப்பங்க வரும் எனக்கு கோடீஸ்வர யோகம் அப்படின்றது டக்குன்னு கேட்டுறீங்க. அதுக்குதான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். அப்படி கிடையாது. எந்த ஒரு தசையா இருந்தாலுமே அந்த தசை வந்து அந்த கிரகம் வந்து உங்க லக்னத்துக்கு சுபரான்னு பாருங்க, உங்க லக்னத்துக்கு யோகரான்னு பாருங்க. பார்த்தாதான் நம்ம முடிவு பண்ண முடியும். அந்த கிரகத்தை வந்து எந்தெந்த கிரகங்கள் பாக்குறாங்க, சுபர்கள் பாக்குறாங்களா இல்ல அசுபர்கள் பாக்குறாங்களா, எல்லா விஷயமும் இருக்கு. இதுல டெப்தா பார்த்தாதான் நம்ம புரியும். ஒரு விஷயம் கேக்குறீங்க, இப்ப கலத்தரத்தை பத்தி கேக்குறீங்க, திருமணத்தை திருமண வாழ்க்கையை பத்தி கேக்குறீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏழாம் இடம் மட்டும் நம்ம பார்க்க முடியாதுங்க. இரண்டாம் இடம் குடும்பமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஏழு பார்க்கணும், எட்டாம் இடமும் பார்க்கணும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உண்டான இடம். இதெல்லாம் நம்ம பார்க்காம நம்ம அனலைஸ் பண்ணாத நம்ம எப்படி சொல்ல முடியும்? எல்லாருமே திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் பார்த்து சொல்லுங்க, அந்த ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன், எனக்கு அதுக்கு சொல்லுங்க அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம கணிச்சாதான் தெரியும். இன்னைக்கு ஏழுக்கு உண்டான அதிபதி எட்டுக்கு உண்டான அதிபதி எங்க இருக்காங்க, அமர்ந்திருக்காங்க, அதெல்லாம் நல்ல இடத்துல இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்காரா, இரண்டாம் இட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ஓவராலா பார்த்தா மட்டும் கணிச்சாதான் நம்மளால தீர்மானமா சொல்ல முடியும்.
ஒரு இடத்த மட்டும் குறிப்பிட்டு வச்சு நம்ம வந்து திருமணத்துக்கு நிச்சயமா சொல்ல முடியாது. அப்ப அந்த ஜாதகத்தையே நம்ம அலசி பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரிதான் சனி பகவான். இந்த பத்தொன்பது வருடம் சனி பகவான் அப்படின்னா நிறைய பேர் எல்லாம் பயந்துக்கிறீங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி வரிசையா வருது உங்களுக்கு. அதுல ஏன் நம்ம பயந்துக்கணும்? பயப்படவே வேணாம். நம்ம கரெக்டா நடந்துக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம் அப்படின்னா அந்த சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டாரு. இது பாஸ்ட் லைஃப்ல, அதாவது முன்ஜென்ம கர்ம வினை ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனில தொந்தரவு பண்றது, அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டரை வருஷம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு டஃப்பான ஒரு பீரியடா தான் இருக்கும். அது யாரா இருந்தாலுமே ஒரு டஃப் இருக்கும். ஏன்னா அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் சனி பகவான் வராரு. அப்புறம் நீங்க வந்து ஜென்ம சனியா வரும்போது நீங்க ஓவராலா உங்களுடைய கேரக்டர்ல இருந்து எல்லாமே சில விஷயங்கள்ல மாத்திக்கணும். மாத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அவர் நன்மையை தான் பண்ணுவாரு, தீமை கண்டிப்பா செய்ய மாட்டாரு. சனி பகவான் பொறுத்த வரைக்குமே அவர் கொடுக்குறாரு அப்படின்னா யாருமே எந்த கிரகமும் தடுக்க முடியாது, கெடுக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. ஆனா சனி பகவான் வந்து உங்க ஜாதகத்துல யோகரான்னு பார்க்கணும். இல்ல அவயோகியா இருக்காரா, இல்ல முடக்குல மாட்டிருக்காரா, இல்ல திதி சூனியத்துல அடைஞ்சிருக்காரா, சனி பகவானை எந்தெந்த கிரகங்கள் பாக்குறாங்க, இல்ல சனி பகவான் எந்த கிரகத்தை பாக்குறாரு, ஏன்னா அவரோட பார்வை மூணு ஏழு பத்து இதெல்லாம் நம்ம பார்த்தாதான் நம்ம வந்து சனி திசையில வந்து உங்களுக்கு கோடீஸ்வர யோகமான்றது நம்ம தீர்க்கமா சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்கு, அதாவது சனி திசையிலே நான் சொல்றேன், சனி திசை நடந்துக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போதுதான் உங்களுக்கு எந்த நேரத்துல உங்களுக்கு டைம் வந்து ஒர்க் அவுட் ஆகி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஜனனகால ஜாதகத்துல நம்ம அனலைஸ் பண்ணாத எதுவுமே நம்மளால சொல்ல முடியாது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கும் சனி திசை நடந்துட்டு இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்கலாம் உங்க ஜாதகத்துல. ஆனா கரெக்டானபடி யாரும் எந்த ஜோதிடரும் வந்து சில பேர் வந்து கரெக்டா அதை கணிச்சு சொல்லிடுவாங்க, சில பேரால மட்டும் அதை சரியானபடி சொல்ல முடியாது. அதனாலதான் ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம ஜாதகத்துல நம்ம அனலைஸ் பண்ணாத எந்த ஒரு விஷயமும் நம்ம சொல்ல முடியாது. கோடீஸ்வர யோகம் அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம், ஆனா அது எந்த இடத்த பார்க்கணும், சனி பகவான் எங்க அமர்ந்தாருன்னா யோகம், அவர் எங்க பார்த்தாருன்னா யோகம், அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் தான் இப்ப நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. மூணு ஏழு பத்தாம் இடம்னு சொல்லிட்டேன் நான். உங்க லக்னத்துக்கு, அதாவது உதாரணத்துக்கு தனுசு லக்னம் எடுத்துக்கலாங்க. தனுசு லக்னத்துக்கு இரண்டுக்கு உண்டான தனஸ்தானாதிபதியே சனி பகவான் தான். உங்களுக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா பாத சனி வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் வாரி வழங்கிட்டு தான் போவாரு. தனுசு லக்னம், தனுசு ராசியும் வச்சுக்கலாம். தனுசு ராசி, தனுசு பிளஸ் வந்து தனுசு லக்னம்.
அவங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் பாக்கியங்களும் கொடுத்துட்டு தான் அவர் கிளம்புவாரு. ஏன்னா இரண்டுக்கு உண்டான தனஸ்தானாதிபதியும் அவர்தான், குடும்பமும் அவர்தான், வாக்கும் அவர்தான். அதனால இரண்டாம் இடத்திலே வந்து உங்களுக்கு ஏழரை சனி வரும்போது, அந்த பாத சனியில வரும்போது உங்களுக்கு அது யோகத்தையா கொடுத்துட்டு போவார், யோகமா மாற்றிட்டு போவார். தனுசு லக்னம் தனுசு ராசி, அது பாத சனியில நான் சொல்லிட்டு இருக்கேன், ஜென்ம சனி கிடையாது. அதே மாதிரி உங்க ஜனனகால ஜாதகத்துல தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்தாருன்னா உங்களுக்கு அது யோகம்தான். ஆனா அது யோகம்னு அது ஒன்ன வச்சு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய யோகர் யாருன்னு பார்க்கணும், அவயோகி யாருன்னு பார்க்கணும், உங்களுக்கு உண்டான கர்ணநாதன் யாருன்னு பார்க்கணும். ஒருவேளை உங்களுக்கு கர்ணாதிபதியா அவர் அமைஞ்சு ஒரு நல்ல அமைப்புல சனி பகவான் இருக்காரு அப்படின்னா நிச்சயமா அது ஒரு உங்களுக்கு சனி திசை நடக்கும்போது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அவங்க இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போதே சனி திசையில தான் பிறப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அமைப்பு வந்து சனி பகவான் நல்ல அமைப்புல அமர்ந்திருந்தாரு அப்படின்னா இந்த குழந்தைங்க பிறக்கும் போதே அவங்க அப்பா கோடீஸ்வரர்னு சொல்லலாம், பெரிய அளவுக்கு வருவாங்க. அதாவது குழந்தைய விட அவங்க தாய் தகப்பனுக்கு தான் அதோட பலன் வந்து டக்குன்னு தெரியும். அதே மாதிரி ஒண்ணும் இல்லாத போறது, ரொம்ப கஷ்டப்படுறது வாழ்க்கையில, இந்த குழந்தை பிறந்த வாட்டி தாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு. அதாவது எந்த குழந்தையும் வந்து நம்ம தப்பு சொல்லக்கூடாதுங்க. இந்த கிரக அமைப்பு இதெல்லாம் நம்ம வந்து நம்மளா தேர்ந்தெடுத்து வரதெல்லாம் இல்லை. நம்ம வர விஷயமும் நம்மளுக்கு தெரியாது, போற நாளும் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இடைப்பட்ட காலத்துல வாழ்ற நாட்கள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது நல்ல விதமா வாழணும். அது மாதிரி உங்களுடைய கிரகங்கள் அமைப்பு வந்து கரெக்டானபடி இருக்கா சனி பகவான் அப்படின்றத பார்க்கணும். உதாரணத்துக்கு தான் தனுசு லக்னம் தனுசு ராசின்னு நான் சொன்னேன். இப்ப மகர லக்னம் மகர ராசியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அவருடைய சொந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி சனி பகவானே. அவருக்கு ஏழரை சனியில பாத்தீங்கன்னா கண்டிப்பா தொந்தரவு பண்ணும். மகர ராசிக்காரங்க பெரிய அளவுக்கு நிறைய பேருக்கு தொந்தரவு பண்ணிருக்கு. ஜென்ம ராசி, அதாவது ஜென்ம வீட்டுல வந்து சனி பகவான் அமரும் போது, அதாவது மகர ராசியா இருந்தாலும் ஓகே, மகர லக்னமா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல கோச்சார சனி வரும்போதும் உங்களுக்கு நன்மை கொடுப்பாரு. ஆனா பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் நன்மையை கொடுப்பாரு. அதே கும்ப வீட்டுக்கு வரும்போது பொருளாதார ரீதியா நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. ஏன்னா பாத சனி வந்துருது, உங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் வலுப்பெறுது. அந்த ரெண்டரை வருஷமும் நீங்க வந்து லைஃப்ல செட்டில் ஆயிட்டு செட்டில் ஆயிடுவீங்க.
அந்த பணத்தை வந்து யாராலும் வந்து அசைக்கவே முடியாதுன்னு சொல்ல, எந்த கிரகத்தாலையும் வந்து அதை அழிக்க முடியாது. அது வந்து நிரந்தரமான ஒரு சொத்து வாங்கி போடக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இல்ல மகர லக்னக்காரங்களுக்கு அமையும். ஏழரை வரும்போது எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா எல்லா ராசியும் எல்லா லக்னமும் கண்டிப்பா ஏழரையில பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்கவுங்க கர்ம வினையை பொறுத்து முன் ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி இதுல இருக்கு. அங்க என்ன நம்ம பாவம் பண்ணியிருக்கோம், புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த சனி தசையோ சரி, ஏழரை சனியோ சரி, உங்களுக்கு அஷ்டம சனி, இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டம் தான் இது. அதுக்குதான் பிறப்பு எடுத்திருக்கோம். அப்ப சனி திசை ஒருத்தருக்கு வருது, மகர லக்னக்காரங்களுக்கு வருது அப்படின்னா அது யோகத்தை கொடுக்கும். ஆனா சனி பகவான் வந்து உங்களுடைய லக்னத்திலயோ இல்ல இரண்டாம் இடத்துலயோ இருந்தாரு, உங்களுக்கு அது யோகரா இருக்காரு இல்ல கர்ணாதிபதியா இருக்காரு, சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு அவர் வந்து நல்ல அமைப்புல இருக்கிறாரு, சுபர்கள் பாக்குறாங்க அந்த கிரகத்தை அப்படின்னா நிச்சயமா வந்து இந்த பத்தொன்பது வருடமும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே கிடைக்கும். அதாவது சுக்கிர தசை மட்டும் தான் ஜாக்பாட்ல கொடுக்கும், ராகு தசை தான் வந்து லாட்டரியில கொடுக்கும், ஷேர் மார்க்கெட்ல கொடுக்கும், அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்புகள் இருக்கு. சனி பகவானும் தன் உழைப்புக்குண்டான ஊதியத்தையும் கொடுப்பாரு. அதே சமயம் அதுக்கு அப்பாற்பட்டு நம்மளுக்கு சில வேலைகளை கொடுத்து அது ஒரு லெவல்ல கொண்டு போய் உட்கார வைப்பாரு. ஸ்மார்ட் ஒர்க்கும் நடக்கும் இதுல. சனி திசையில ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது, அதுல ஸ்மார்ட் ஒர்க்கும் நடக்கும். ஏன்னா அதுல புதன் சம்பந்தப்படலாம். புதன் சம்பந்தப்பட்டார்னா கண்டிப்பா ஸ்மார்ட் ஒர்க்கு கண்டிப்பா இருக்கும். அதாவது ரொம்ப உழைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த சனி பகவானை குறிக்குது. ஏன்னா இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே வந்து சனி பகவான் அமர்ந்திருக்காருன்னா அதுவும் ஒரு யோகம் தான். ஆனா இந்த சனி கர்மால பிறக்கிறாங்க அப்படின்னா டிஎன்ஏ படி பார்க்கும்போது புனர்பூசம் நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம். புனர்பூச நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது சனி கர்மானால உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சம்பளம் வந்து உயர்வு கேட்க மாட்டாங்க. அதாவது அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகணும் அப்படின்றது அவங்களோட மைண்ட்ல இருக்காது. நம்ம உழைக்கிறோம், வருமானத்தை வாங்குறோம், சம்பளம் வாங்குறோம், அவ்வளவுதான் அப்படின்றத அவங்க அவங்க அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதனால மற்றவங்க வந்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க. புனர்பூச நட்சத்திரமா இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, இது பொருந்தும். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, வருமானத்தை பார்க்க மாட்டாங்க. டயத்துக்கு நீங்க உள்ள, அதாவது அந்த டைம் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒன்பது மணினா அப்படி கண்டிப்பா ஒன்பது மணி இல்லை எட்டரைக்கே போயிடுவாங்க. ஏன்னா உழைப்புக்கு உண்டான கிரகம் வந்து சனி பகவான். அதனால நேரம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நேரங்காலம்லாம் பாக்குறது இல்ல, அவங்களோட எஃபர்ட்டை போடுவாங்க, அதுல சக்சஸ் பண்ணிட்டு வருவாங்க. அது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரமே வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்புக்கு உதாரணமா உதாரணத்துக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லலாம்.
ஏன்னா இதுல வந்து நீங்க சந்திரன் அமரும் போது உங்களுக்கு நட்சத்திரம் அனுசம், பூசம், உத்திரட்டாதி, அதுல வந்து சந்திரன் அமரும் போது உங்களுக்கு சில மனோரீதியான பிரச்சனைகள், பாதிப்புகள் கண்டிப்பா வரும். பிரெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இதெல்லாம் வரும். மன ரீதியான குழப்பங்கள், மன உளைச்சல்கள், சைக்காலஜிஸ்ட போய் நீங்க பாக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி அப்படின்னா அந்த லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராசியா இருந்தாலும் சரி, மெயினா ராசிக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். மைண்ட் வந்து அப்செட் ஆகும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆவீங்க, குழப்பம் ஏற்படும். அந்த இடத்துல தீர்க்கமான ஒரு முடிவெடுக்க முடியாது. அப்ப இந்த நட்சத்திரக்காரங்க அனைவருமே என்ன பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், தியானம் நிச்சயமா கடைபிடிக்கணும். அப்பதான் வந்து நீங்க வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. இல்ல மைண்ட் அப்செட் ஆகி நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா அடுத்த இலக்கை நோக்கி நீங்க எப்படி பயணம் பண்ண முடியும்? கண்டிப்பா முடியாது. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் என்னன்னா, ஜாக்கிரதையா இருங்க. அதிகம் மற்றவங்க சொல்றாங்கன்னு டிப்ரெஷன் ஆயிடாதீங்க. அடுத்து உங்களுக்கு வாழ்க்கை எவ்வளவோ இருக்கு. இப்ப நான் தனுசு லக்னம், மகர லக்னத்துக்கு சொல்லிட்டேன். அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு உண்டான அதிபதியும் சனி பகவான் தான். பன்னிரெண்டுக்கு உண்டான அதிபதியும் சனி பகவான் தான். கும்ப லக்னம், கும்பராசி எடுத்துக்கலாங்க. அது மிகப்பெரிய ஒரு உயரத்தை கொண்டு போய் உட்கார வைக்குங்க சனி திசை வரும்போது. ஏன்னா பன்னிரெண்டுக்கு உண்டான அதிபதியும் அவர்தான் அப்படின்னும் போது வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநாட்டுல வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள், அங்க பிசினஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைச்சு மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கும்பராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு அமையும். அந்த சனி பகவான் கரெக்டானபடி இருக்காரா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணணும். என்ன நட்சத்திரத்துல போய் அமர்ந்திருக்காரு, அவர் இந்த ஜாதகத்துக்கு யோகரா இருக்காரா, கர்ணநாதனா இருக்காரா, எந்த ஒரு விஷயத்திலயும் மாட்டாம இருக்காரா, அதாவது முடக்குலயோ சரி திதி சூனியத்திலயும் மாட்டாம இருக்குதா கிரகம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்ப தெளிவா இருக்காரு சனி பகவான் நல்ல அமைப்புல இருக்கிறாரு அப்படின்னா அந்த கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு சனி திசை பத்தொன்பது வருஷத்தை யோகத்தை கொடுப்பாரு. இந்த ஏழரை சனி வரும்போதுதான் அவங்க மிகப்பெரிய ஒரு லைஃப்ல வந்து டேர்னிங் பாயிண்ட் இவங்க லைஃப்ல நடந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவாங்க. இடம் வாங்குறது, வீடு கட் வீடு கட்டுறது, அடுத்து சுப நிகழ்ச்சிகள், திருமணம் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து இயல்பாவே வந்து இந்த மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு நிச்சயமா நடக்கும். அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்னம். துலாம் வீட்டுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது துலா துலாம் வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா நாலுக்கு உண்டான சுகஸ்தானாதிபதியும் ஐந்துக்கு உண்டான பூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் சனி பகவான் அமர்றாரு. அப்ப சனி பகவான் அந்த இடத்துல உங்க ஜனகால ஜாதகத்துல இருந்தாலும் சரி, இல்ல அந்த வீட்டை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு அது யோகம். ஏன்னா இடம் இடம் இல்லாதவங்க இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அடுத்தது வெஹிக்கல், ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சனி திசை வரும்போது நீங்க அடுத்தடுத்த கட்ட டெவலப் ஆகி நீங்க போய் நகர்ந்து போய்கிட்டே இருப்பீங்க. இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு சொல்றேன். ஆனா அதே மாதிரி உங்களுக்கு அது யோகரா இருக்கணும், கர்ணாதிபதியா இருக்கணும். சனி பகவான் திதி சூன்யத்துல மாட்டக்கூடாது, அவயோகியாவும் இருக்கக்கூடாது. அந்த சனி கூட வேற எந்த கிரகமும் சேரக்கூடாது. செவ்வாய் சேர்ந்துட்டாரு அப்படின்னா அதுக்குண்டான பலன்கள் மாறும். ராகு பகவான் சேர்றாரு, கேது பகவான் சேர்றா, அது பலனே மாறும். தனிச்ச சனியை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். சனி பகவான் தனியா இருக்காரு. இப்ப துலாம் லக்னக்காரங்களுக்கு நாலுக்கு உண்டான அதிபதியும் ஐந்துக்கு உண்டான அதிபதியும் அவர் அமர்றாரு. அதாவது துலாம் வீட்டுல சனி பகவான் உச்சம், உச்சம் பெற்ற வீடு அது. துலாம் வீட்டுல இருந்தாலும் அது யோகம்தான், அது யோகம் வேலை செய்யும். ஆனா அந்த கிரகத்தோட மற்ற கிரகங்கள் சேரும் போது அதோட பலன்கள் வேறை, வேற விதமாக மாறும். அந்த நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு அமரும் போது துலாம் லக்னத்துக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. பிரம்மாண்டமான ஒரு இடத்த வாங்க வைப்பாரு. அது மூலியமா வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். ஆனா அவர் வந்து தனிச்சு தனிச்சு இருக்கணும். மற்ற கிரகங்கள் வந்து சுபர்கள் பார்வையில இருந்தாருன்னா அது யோகம். அதே மாதிரி அவர் நின்ற நட்சத்திரம், அவர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அந்த நட்சத்திர பாதமும் நம்ம பார்க்கணும். யோகரா இருக்கிறான்னு பார்க்கணும், கர்ணாதிபதியான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது இது நல்ல அமைப்புல இருக்குது அப்படின்னா இந்த சனி திசை வரும்போது ஒரு ஜம்ப், அதாவது இவங்க எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி வரும். இந்த பத்தொன்பது வருஷத்துல இவங்க எல்லாம் செட்டில்டு லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் ஒரு பத்து வருஷத்துல இவங்க பார்த்துருவாங்க. பத்தொன்பது வருஷத்துக்கு போக தேவையில்லை, ஃபர்ஸ்ட் ஒரு பத்து வருஷத்துலேயே செட்டில் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி இப்ப நான் சொன்ன ராசி மற்றும் நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது இயல்பாவே வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனா சனி அமர்ந்த நட்சத்திரமும் அவர் யோகரா அப்படின்றது பார்க்க பார்க்கறதுக்கு உண்டான விஷயங்களும் நீங்க பார்க்கணும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து உங்க ஜாதகத்துல தெரியும். பார்க்கும்போது அது நல்ல அமைப்புல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்த லெவல் நீங்க போயிடுவீங்க. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சனி பகவானை நிச்சயமா மெயினா வந்து நீங்க ஒரு வில்லனா பார்க்க கூடாது, ஒரு ஹீரோவா தான் நீங்க பார்க்கணும். ஏழரை சனி வந்துருச்சு கஷ்டமா இருக்கு அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறா அந்த அளவுக்கு உங்களுக்கு தீர்வை கொடுத்துட்டு தான் அவர் கிளம்புவாரு. பிரச்சனை வருதுன்னு சொல்லி பயப்பட வேணாம், அதுல வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு நினைச்சு அதை விட்டு நீங்க விலகிறத விட்டுட்டு அதுல ஒரு முழுமையான ஒரு முடிவுக்கு உண்டான விஷயங்களை கூட அதுல கொடுக்கலாம். உங்களுக்கு சுபமான ஒரு முடிவு காத்துட்டு இருக்குன்னு நினைச்சுக்கலாம். ஆனா ஏழரை சனி வரும்போது நீங்க கவலைப்படாதீங்க. அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, பாத சனி, ஜென்ம சனி, இது எதுலையுமே நீங்க வந்து ஒரு ஒரு விஷயமா நீங்க பொருட்டா எடுத்துக்க வேணாம், ஒரு பயப்படவும் வேணாம் இதை பத்தி. நீங்க அந்த டைம்ல என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கா காக்காக்கு நீங்க சாதம் வைக்கலாம், ஸ்நாக்ஸ் வைக்கலாம், காரா பூந்தி, பிஸ்கெட்டு, உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க வைக்கலாம். உணவு வச்சுட்டு பக்கத்துல ஒரு பிளாஸ்டிக் பவுல்ல தண்ணியும் வைங்க. பறவைகளுக்கு அதிகமா உணவு கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மிருகங்களுக்கும் கொடுங்க, உங்களால முடிஞ்சது கொடுங்க. இல்லாதவங்க, இயலாதவங்க, ஊனமுற்றோர், இவங்களுக்கெல்லாம் அதிகமா உதவி செய்யுங்க. நீங்க கோயிலுக்கே போக தேவையில்லை. இந்த சனி திசையிலும் சரி, நீங்க வந்து இந்த ஏழரை சனி நடக்குது, இதுக்கெல்லாம் நான் கோயிலுக்கு போயிட்டு வரணும், திருநள்ளாறு போகணுமா, இல்ல திருக்கொள்ளிக்காடு போகணுமா, இல்ல குச்சனூர் சனி பகவானை போய் பார்க்கணுமா அப்படின்னு போகவே தேவையில்லை. சனியை பொறுத்த வரைக்கும் என்னை வந்து பாரு அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டாரு. நீங்க போகவும் தேவையில்லை. இல்லாதவங்க, இயலாதவங்களுக்கு நீங்க செய்யும் போது டைரக்டா அவரோட பார்வை உங்க மேல வந்து படும். அப்ப நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு விஷயமா வந்து அவரை ஆட் பண்ணிட்டே வருவாரு. உங்களுக்கு எப்ப கொடுக்கலாம் அப்படின்ற அந்த காலகட்டத்துல வந்து டக்குன்னு உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும். இந்த சனி திசை வரும்போது அப்படியே நிறைய விஷயங்களை நன்மையை பண்ணிட்டு போயிடுவாரு. நீங்க எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி, திருப்பு முனை வாழ்க்கையில இதெல்லாமே நடக்கும். சனிதான் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது கிரகம். அதனால பனிஷ் பண்றதும் அவர்தான், செய்யறவரும் அவர்தான். நம்ம அப்பாவா இருந்தா என்ன பண்ணுவோம், தப்பு செஞ்சா கண்டிக்கிறோம் இல்லைங்களா, கண்டிப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் சனி பகவானும் தவறு வந்து இந்த பிறவியில மட்டும் இல்ல, முன் ஜென்மத்துல பண்ணக்கூடிய தவறும் இப்பயும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுக்குதான் பிறப்பு எடுத்திருக்கோம். அதுல சில தவறுகள் இருந்தா சின்ன சின்ன விஷயங்கள் தட்டி கொடுத்து அடுத்தது அதை கரெக்ட் பண்ணி நம்ம எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவாரு, கொண்டு போக வைப்பாரு. அதுல நிறைய அனுபவத்தை கொடுப்பாரு, பாடங்களை சொல்லி கொடுப்பாரு. அனுபவத்தை வந்து அதிகமா நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து இந்த சனி சனி திசை வரும்போதுதான். ஏழரை சனி, சனி திசை இதெல்லாம் வரும்போது வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு வந்து பாடத்தை வந்து சொல்லி கொடுக்கறவர் வந்து சனி பகவான். நம்ம தான் அந்த டைம்ல ஒரு மெச்சூரிட்டியா நடந்துப்போம். நம்ம ஒரு தெரியாத ஒரு விஷயத்த கூட நாங்க கத்துப்போம். அடுத்த லெவல் நீங்க போறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். அதனால சனி திசை வந்துருச்சு, எல்லாருக்கும் சனி திசை. இப்ப பாக்குறவங்க நிறைய பேருக்கு சனி திசை இருக்கலாம். ஆனா உங்களுடைய லக்னத்துக்கு அவரு எங்க இருக்காரு? சுபர்களா இருக்காரா, அசுபர்களா இருக்காரா, சுபரா உங்களுக்கு, இல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா, இல்ல அவயோகி கொடுக்கக்கூடிய கிரகமா, இல்ல கர்ணாதிபதியா அமைஞ்சிருக்காரா, இல்ல திரிசூனியத்துல போய் அமைஞ்சிருக்காரா, அதை நீங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இல்ல என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஜாதகம் வந்து பொதுவா நம்ம அவுட்லைனா பார்த்தா நம்ம ஒண்ணுமே புரியாது. இன் டெப்தா உள்ள போய் நம்ம பார்த்து கணிச்சா மட்டும்தான், நம்ம ஜாதகம் எடுத்து பார்த்தாதான் நம்மளுக்கு அந்த விஷயங்களை என்னன்னு தெரியும். அடுத்த லெவல் நீங்க போறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா அதுல இருக்கும். ஆனா சனி வந்து ஒன் ஆஃப் the மெயினான ஒரு விஷயமா அவர் இருப்பாரு.
நம்ம டெவலப் ஆகிறோம் அப்படின்னாவே அதுல சனி பகவான் முக்கிய அங்கமா இருப்பாரு. ஏன்னா நம்மளை மோல்டு பண்றதே சனி பகவான் தான் ஜென்ரலாவே. அதனால உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல சனி எப்படி இருக்காரு அப்படின்றத பாருங்க. உங்க லக்னத்துக்கு அவர் அமர்ந்திருக்க இடம் நல்ல இடமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பி கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.